பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் நானும் ப்ரோஸ்கான், அதாவது ப்ரோஸ் யூடியூப் சேனல் நடத்துகிறார் இல்லையா நம்ம தம்பி ப்ரோஸ், அவரும் நானும் சென் சந்தித்து பேசிகிட்டு இருந்தோம். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு சம்பவத்தை என்கிட்ட சொன்னார். அண்ணே, நம்ம மாவட்டத்தில் நடந்திருக்க நிகழ்வுகளை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குனே அப்படின்னு சொன்னார். இல்லையே தம்பி, என்ன அப்படின்னு கேட்டேன். அவர் அந்த புகைப்படம் வெளியாகிருக்குனே, அந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னார். என்னென்னா, ஒரு பெண் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கா, அவள் பின்னாடி ஒரு வாலிபன் போகிறான், கையில் கட்டினதோட ஒரு வாலிபன் போகிறான். இந்த புகைப்படம் என்ன இது, இந்த புகைப்படத்தை செய்தி அப்படின்னு கேட்டால், இந்த பெண் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு பெண்ணாக இருக்கிறா. அவள் வந்து அந்த அந்த இளைஞன் வந்து காதலுக்கு ஏற்றுக்கிறலைங்கிறக்காண்டி அந்த பெண்ணை வந்து அந்த இளைஞன் கொலை செய்துட்டானே அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே அந்த செய்தியை படித்து பார்த்தோன்னே எனக்கு பயங்கர அதிர்ச்சியாக வந்துருச்சு. என்னடா அது அப்படின்னா, ஒன் சைட் காதல் அப்படிங்கிற ஒரு மோகத்தில் ஒரு பெண்ணுடைய சம்மதத்திற்காக பல நாள் போய் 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 வந்துட்டு கடைசியில் வந்து அவள் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த பெண்ணை கொலை செய்கிற அளவுக்கு ஒரு உச்சக்கட்ட நிலையாக இது மாறி இருக்குது. இது என்னடா காதலாக கருமமாடா இதெல்லாம் அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்து வேதனைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக பெண் பிள்ளைங்களுக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரி அதாவது தொந்தரவுகள் வரும்போது அந்த பெண் பிள்ளைங்க அதை எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நிறைய நிறைய இடத்துல பெண் பிள்ளைங்க மன அழுத்தத்துலையும் பாதிக்கப்பட்டுறாங்க. இதை பேரண்ட்ஸில் சொன்னால் பேரண்ட்ஸ் எப்படி எடுத்துக்குவாங்க, அதே மாதிரி நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி எடுத்துக்குவாங்க, ஸோ மற்ற உறவுகள்கிட்ட சொன்னால் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க. இதை மனசுக்குள்ளே வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய நிறைய பெண்கள் டிப்ரெஷனில் என்ன பண்ணிடுறாங்கன்னா தற்கொலை செய்வது கூட நிலை கூட போயிடுறாங்க. இல்லை ஒரு சில பேர் அதை ஜாலியாக எடுத்துக்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா வலைதளங்களில் என்ன செய்கிறாங்க, பின்னாடி வரக்கூடிய ஆபத்துகளை உணராமல் வலைதளங்களில் பகிர்ந்து அதனால் வரக்கூடிய ஆபத்து என்னென்னா அவங்க சகோதரருக்கோ அவங்க பெற்றோர்களுக்கோ பின் எவ்வளோ பெரிய இழுக்கு வரும் அப்படிங்கிறது தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த காதல் மோகம்ங்கிறதுல பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த சம்பவத்தை பார்க்கும்போது முழுக்க முழுக்க அந்த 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 பையன் மேலே தான் குற்றம் அப்படிங்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. நேற்று கொடுத்த வாக்குமூலம், அந்த பையன் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நான் தொடர்ச்சியாக அந்த பெண்ணை வந்து நான் ஒரு தலையாக தான் காதலிச்சேன், தொடர்ச்சியாக தொந்தரவு பண்ணும்போது அவள் என்னை ஏற்றுக்கல, கடைசி கட்டமாக எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி உன்னை போலீஸில் பிடிச்சிக்கிட்டு சொன்னதுனால தான் நான் அவளை அந்த மாதிரி என்ன செய்தேன், கொலை செய்தேன். முதல் தடவை வந்து கத்தி எடுத்து பின்பகுதியில் கழுத்தில் குத்திருக்கான், ரெண்டாவது முறை நேரடியாகவே கழுத்தில் அந்த கத்தியில் குத்திருக்கான். அந்த சம்பவத்தை நினச்சி பார்க்க முடியும் உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் பேர் அதெல்லாம் சொல்ல விரும்பலை, ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த இந்த வலியை பெற்றவங்களால் தாங்கவும் முடியாது, அந்த உறவுக்காரங்களால தாங்கவே முடியாது. இது எப்படி தாங்குறது உண்மையிலே யோசிச்சு பாருங்கள். இந்த சமூகம் எவ்வளவு கேவலமாக கொடூரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது பயங்கரமாக புல்லரிக்குது. இது இது நம்ம நம்ம மாவட்டத்தில் நடந்த சம்பவங்கிறாமல் தெரியும். எங்கெங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் எந்த பல இடங்களில் பல சம்பவம் நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் இந்த சமூகத்தின் சீரழிவாக பார்க்கப்படும். அரசாங்கம் நிறைய திட்டங்களையும் சட்டங்களையும் போட்டாலும் இந்த திட்டங்கள் சட்டங்களை வந்து மக்கள் வந்து அதை அது அந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸும் கிடையாது. அவேர்னஸ் உள்ள மக்களுக்கு அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்தி கொடுக்கணுங்க. ரெண்டு சைட்டில் இருக்கக்கூடிய தவறுகளை நம்ம பார்க்கும்போது ரொம்ப மோ வேச மோ வேதனையாகவும் இருக்குது. இப்போ குறிப்பாக பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை அப்படின்னு நம்ம பல நாள் போராடி இருந்தாங்கன்னா அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே எங்களை எங்களுக்கு உதவி மையத்துக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், கால் பண்ணால் உங்கள் பிரச்சனைகளை சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன் எயிட் ஒன் அப்படின்னு ஒரு நம்பரை வந்து அரசாங்கமே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பெண்களுக்கான பிரச்சனைகளை இந்த நம்பரை தொடர்பு கொண்டு சொல்ல முடியும். அது குடும்ப பிரச்சனையாக, வரதட்சணையாக இருந்தாலும், துன்புறுத்தலாக இருந்தாலும், பாலியல் தொல்லையாக இருந்தாலும், இல்லை வேலை பார்க்குற இடத்துல வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும், பொது இடத்துல வரக்கூடிய பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக நீங்கள் ஒன் எயிட் ஒன் அப்படிங்கிற அந்த நம்பர் கால் பண்ணால் உடனடியாக உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு பண்ணி கொடுக்குறோம். பல நாளாக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த டோல் ஃப்ரீ நம்பரை அறிவிச்சுட்டே இருக்காங்க. இன்னைக்கு எத்தனை பெண்கள் அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரியல, எத்தனை பெண் பிள்ளைங்க அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரியல. குறிப்பாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா one double four one seven இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா பள்ளியில் படிக்கக்கூடிய பெண் பிள்ளைங்களுக்காண்டி இதை அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது பள்ளியில் ஏதாவது பிரச்சனைகள், அதாவது மாணவர்கள் மத்தியில் இப்போ ஒரு பாலியல் சீண்டலோ, அல்லது ஆசிரியர்கள் பாலியல் சீண்டலோ, அல்லது படிக்கிறதுல ஏதோ பிரச்சனை, இல்லை படிக்கிறதுல ஏதோ சந்தேகம், டவுட் பிரச்சனை கூட இந்த எண்ணை அழைச்சி நீங்கள் என்ன செய்யலாம்னா எங்கள்கிட்ட சந்தேகம் கேட்கலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த நம்பர் வந்து இயங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இது எந்த அளவுக்கு இன்னைக்கு சமுதாயம் வந்து இந்த விழிப்புணர்வுல இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பொழுதுக்கும் நம்ம நம்ம பெண் பிள்ளைங்கள் ஆண் பிள்ளை எங்கே இருக்காங்கன்னா சமூக வலைதளத்தில் இந்த இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதில் மூழ்கி இன்னைக்கு மோசமான நிலையில் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பசங்கள்லாம் அந்த முடி வெட்டிட்டு திரியிற கன்றாவியெல்லாம் பார்த்தோம்னா ஐயோ நம்மளால் பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு மோசமான நிலையில் இருக்குது. இதெல்லாம் என்ன ஸ்டைலு, என்ன உலகம், எதை நோக்கி போகிறாங்க, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த சமூகத்தில் நம்ம பாதுகாப்பாக வாழ வேண்டியிருக்கு. ஆதி காலத்திலேருந்து நம்முடைய தமிழக கல்ச்சரை எடுத்துக்கிட்டோம்னா ஒருவனுக்கு ஒருத்தி, அந்த குடும்பம் அழகான குடும்பம். இந்த குடும்பத்தில் மானம்னு ஒன்று நம்ம எல்லாருக்குமே அவசியமான ஒன்று. திருவள்ளுவர் எழுதுறாரு, தன்னிலை தாழாமையும் மண்ணிலை தாழ்ந்தக்கால் உயிர் வாழாமை மானம் எனப்படும் சொல்றாரு. ஒரு நிலையில இருக்கக்கூடிய நாம அந்த நிலையில நம்ம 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 அந்த நிலையை மாறும்போது உண்மையிலே நம்முடைய மானம் போயிருச்சு அப்படின்னா நீ உயிர் வாழாத, இறந்துரு அப்படின்றார். உண்மையிலே பாருங்க, இந்த மானத்தோடு வாழ்ந்த சமுதாயம் தான் நம்ம தமிழ் சமுதாயம். ஆனால் இன்னைக்கு இந்த மானம்னா என்ன அப்படின்னு கேட்குற அளவுக்கு அடை வச்சுட்டு சுத்திட்டு இருக்க ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவேர்னஸை நம்ம யாருமே என்ன செய்யலாம் கருத்தில் கொள்றதில்லை, இந்த சமுதாயத்தின் மீது பற்று கொள்றதில்லை, இந்த சமுதாயத்தை நேசிக்கிறதில்லை. ஸோ இதனால தான் ஏற்படுகிற இவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருக்குது. இப்போ இந்த சம்பவத்தை பார்க்கும்போது முழுக்க முழுக்க அந்த பெண் பிள்ளை மேலே எந்த குற்றமாக தெரியலை, எல்லாமே முழுக்க முழுக்க அந்த ஒருதலை காதல் அப்படிங்கிற அந்த மோகத்தில் வலையில சிக்கியிருக்க அந்த பையன். அதை பெண் பிள்ளைங்க தயவு செய்து நீங்கள் பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் இந்த நம்பரை மனசில் வச்சுக்கிறீங்க. One double four one seven இந்த நம்பரை மனசில் வச்சுக்கோங்க. ஒன் எயிட் ஒன் அப்படிங்கிற நம்பரை பொதுவாகவே மகளிர் எல்லாம் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க மனசில் வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே நீங்கள் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. சரிங்க, இப்போ செல்ஃபோன் இருக்குது, உடனே எடுத்தீங்கன்னா அடிக்க முடியல, நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா காவலர் உதவி அப்படின்னு ஒரு ஆப்பை வந்து காவலர் காவலர் நம்ம காவல்துறை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அதில் உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் டீட்டெயில் எல்லாம் கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, நீங்கள் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி இப்படி மூணு தடவை செக் பண்ணாலே போதும், அது காவல் பக்கத்தில் நீங்கள் எங்கே ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்க அந்த காவல் நிலையத்துக்கு அந்த கால் போயிடும். உடனே ஒரு மெசேஜ் போயிடும், அவங்க உங்களை கூப்பிட்டுருவாங்க. ஸோ இக்கட்டான சூழ்நிலைகளில் எவ்வளோ விஷயங்களை நாம் வந்து இங்கே சமாளிப்பதற்கு அரசாங்கம் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தாலும் நம்முடைய நம்முடைய நோக்கம், நம்முடைய மோகமெல்லாம் இன்றைக்கு வேறு திசையில் போயிட்டுருக்கு. அதனால் அவேர்னஸாக இருங்க, கவனத்தோடு இருங்க. பெற்றவங்களுக்கு பிள்ளைங்க எந்த விதத்திலும் நல்லதை செய்து கொடுங்க, நல்லதை சேர்த்து வைங்க. அதே போல் பெற்றவங்க பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை பார்த்து தான் உங்கள் பிள்ளைங்க செய்வாங்க. அதனால் குடும்பத்தில் ஒரு பேரண்ட்ஸ் எப்படி வாழ்கிறோமோ அதை பார்த்தா பிள்ளைங்க வாழ்வாங்க. ஒரு சில பேரண்ட்ஸ் நல்லா இருப்பாங்க, ஆனால் பிள்ளைங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா இருப்பாங்க, பேரண்ட்ஸ் ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஒரு சில குடும்பங்கள் உண்மையிலே அவங்க கௌரிமான் பரம்பரை, அதாவது மானம் போச்சுன்னா போச்சுரா எல்லாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஃபேமிலி தான் தமிழ் சமுதாயம். எல்லாருமே நம்ம அப்படி தான் வாழணும், அதுதான் நம்மளுடைய கல்ச்சரு. ஸோ அப்படி நம்ம மனநிலை நம்ம இருப்போம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்ப அவேர்னஸோடு நீங்கள் எல்லாம் வாழணும் அப்படிங்கிற கேட்டுக்கிறேன். இனி ஒரு சம்பவம் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் அல்லது தமிழ்நாடு முழுவதும் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கக்கூடாது என்பதை நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் போய் சேருங்க. மறக்காமல் இந்த ரெண்டு நம்பரையும் உங்களுடைய மைண்டில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுடைய உங்களுடைய கைபேசியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் இது உதவும் அப்படிங்கிறதுல இந்த மாற்றுக்கத்தை. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு சந்திக்கிறேன். நன்றி.